பார்ப்பேன். சரியா?
சரி.
இருக்கன்குடி மாதிரி நம்பி வந்தவங்க என்னைக்கு வீணா பொண்ணு கிடையாது. சரியா? என்ன புடி.
ம். இன்னைக்கு எலுமிச்சைப்பழம் இன்னைக்கு மிச்சம் தான் வச்சுருக்கேன். கடையில் இருந்து சொல்லுங்க கேளுங்க.
நீ கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்க முடியுமா? அம்மா தாயே அங்காளேஸ்வரி, ஓம் சக்தி ஓம் சரி ஓம் சரியே. ஹைகோர்ட் மகாராஜா, எல்லா மக்களும் என்ன சூரிய பகவானே, சந்திர பகவானே, ஆத்தா இருக்கன்குடி மாறி, பேர் போன தேவியே, அம்பிகையே, ஈஸ்வரியே. உன் பேர் சொல்லுமா?
கதிரவன்.
கதிரவன்.
இவன் பேர் தானே தங்கமுருகன்.
தங்கமுருகன்.
ஆமாம்.
இப்போ நீ கேட்டு வந்து சந்தோஷமா அனுப்பிவிட்டேன்னா, இப்போ வந்து வேலைக்கு போன இடத்துல சம்பளம் காணலன்னு வேற வேலைய அவன் எதிர்பார்த்து நிக்கான்.
ம். சந்தோஷமா அனுப்பிவிட்டீங்க. ஆ. ம். ஆமாம். ம். ம். ஆமாம்.
சரியா?
ஆ.
மறுபடியும் இந்த இடத்துக்கு என் எல்லைக்கு நீ தேடி வந்திருக்க.
ம். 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 ஆமாம்.
அவன் என் பிள்ளை.
ம்.
சரியா?
ஆ.
அதனால நீ வந்து மனசை போட்டு குழப்பாத.
ம். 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 சரி.
அவன் அது பேசுறான், அவன் இது பேசுறான்னு இப்ப 2 நாளாவே உன் மனசுல குழப்பம் இருக்கு.
ஆ. ம். ம்.
இருக்கா இல்லையா?
இருக்குது.
நம்ம பிள்ளை கடல் தாண்டி போயிட்டான், அங்க போய் புலம்புதானே அப்படின்னு நடக்க.
ம். ஆமாம்.
சரியா? அது நினைக்காத.
ஆமாம். ம்.
நான் கொடுத்து விட்ட கனி அது.
ஆ.
சரியா?
சரிங்க.
அவனை போக சொன்னது யாரு?
நீங்கள் தான். ஆமாம், அம்மா தான்.
வேலை வாங்கி கொடுத்தது யாரு? நான் தானே.
அம்மா. ஆமாம்.
அப்படி இருக்கிறப்ப என் பிள்ளைய நான் மனங்கலங்க விடுவானா?
ம். விட மாட்டீங்க.
விட மாட்டேன். சரியா?
ஆ.
என் எல்லைக்கு வந்த மக்களை நான் கட்டி காப்பேன்.
ம். ம்.
சரியா?
சரிங்க.
என்னைக்கும் உனக்கு காவலா இருந்து நான் ஆச்சு, மனம் குழங்காத.
ம். ம். சரிங்க. ஆ.
சரியா?
சரி.
சரியா?
ம்.
சரி.
அவன் கிளம்பு தானே, அதான் வந்தேன்.
என் பிள்ளை இப்ப 2 நாளாவே நம்ம வந்துட்டோமே, நம்ம இவ்வளோ கடன் வாங்கிட்டோமே.
ம். ஆமாம். அப்படி நினச்சி கிளம்பி இருக்கிறான்.
சரியா? இவ்வளோ கடன் வாங்கிட்டோமே, சம்பளம் கம்மியா தராங்களே, நம்ம என்ன செய்யட்டும் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள ஒரு போராட்டம்.
ஆமாம்.
சரியா? என் பிள்ளைக்கு அதே பக்கத்துல நல்ல வேலையை அமைச்சு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நான் கொடுப்பேன்.
ஆமாம். ம். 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 ஆ. ம்.
அவன் சந்தோஷமா போன் போட்டு சொல்லுவான்.
சரி. ஆ. சரி. அப்படி.
சரியா?
ஆ.
நீ மனம் கலங்காத, நான் ஆச்சு.
சரி. ம்.
சரியா? நான் கொண்ட வாக்கு என்னைக்கும் வீண் போவாது.
சரி. ம். ம்.
என் படியேறி வந்திருக்க அந்த உத்தரவுக்கு நான் ஆச்சு.
சரி. ஆ. சரி.
சரியா?
ஆ.
நினைச்சு வந்தேன்னா இந்த இருக்கன்குடி மாறி என்னைக்கும் உன்னை கைவிட மாட்டான்.
ம். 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 சரிங்க.
சரியா?
ஆ.
ம்.
அவன் நல்லபடியாக இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம். அவன் கிளம்பிட்டானா நம்மளுக்கு இருக்க முடியாது.
குழம்புண்டான்.
சரிம்மா.
சரியா?
ஆ.
அவன் போனவன நல்லபடியா நானும் ஆச்சு வச்சு கொடுக்க.
ம். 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 சரிம்மா.
சரியா?
ஆ.
என் புள்ளையாச்சு, என்ன நம்பி இருக்கியே, உன்னை நான் கை விடுவானா?
ம். ம். விட மாட்டீங்க.
சரியா?
சரி.
ம்.
ம்.
அவன் பேர் சொல்லு.
இங்கே தம் கதிரவன்.
கதிரவன். செய்யறக்கே சரியில்லை, இவன் செய்யறக்கே சரியில்லை.
ம். சரிங்க.
சரியா?
ம்.
இவன் சேராத ஆட்க கூட சேரதான், செய்யாத தப்ப சரிதான், தப்ப செய்யாத தப்ப மாமன் சரிதான்.
ம். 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 ஆமாம்.
அந்த செயற்கைய கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லு.
ம். சரிம்மா.
பத்தாக்குறைக்கு வாகனத்தை எத்தனை திருப்பு சொல்லியிருக்கா அம்மா?
கேட்க மாட்டானோ? ம். ஆ.
ஆ, என் எல்லையில வந்து எத்தனை திருப்பு சொல்லியிருக்கா உன்ன?
ம். ம். ஆமாம். ம்.
வாகனம் அவனுக்கு ராசிக்கு சரி கிடையாது.
ம். ஆ. ம். ம்.
தட்டி தட்டி கொண்டு போறேன்.
ம். ம்.
சரியா? என் நேரம் உன் போல இருக்காது மக்களை.
சரிம்மா. ஆ. ம்.
சரியா? சொல்ல புரியுதா?
சரிம்மா. புரியுது.
அதனால வாகனத்திலையும் அவன் சிறுக ஃப்ரெண்டுகளையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது.
ம். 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 சரிம்மா.
சரியா?
ஆ. ம்.
பிறகு இப்போ கூட என்ன எதுக்குமா கூட்டு போறேன்னு கேட்டிருப்பான்.
ம்.
கேள்வி கேட்டானா?
கேட்டேன். கேட்டேன்.
இதான் நடக்கு. சரியா?
ம்.
நம்ம நல்லபடியா ஆக்கி தாரேன்.
சரிம்மா.
வாகனத்துல மட்டும் அவனை பார்த்து பார்த்து போயிட்டு வர சொல்லு.
ம். ம். சரிம்மா. ஆ.
சரியா? இது நான் கொடுத்த கனி.
சரி. சரி. ம்.
என்னைக்கும் அந்த கனி பாத பாதாது.
ம்.
சரியா?
சரிம்மா.
நான் ஆச்சு வாவ கொடி போல உன் குடும்பத்தை என்னைக்கு படந்து கடந்து நான் பார்ப்பேன்.
ம். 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 ம்.
சரியா?
சரி.
இருக்கங்குடி மாதிரி நம்பி வந்தவங்க என்னைக்கு வீணா பொண்ணு கிடையாது. சரியா? என்ன புடி.
ம். நம்பி தானே வருது, என்ன எப்படி வரும்?
தாயே அங்காளேஸ்வரி, ஓம் சக்தி குடி தாயே, எல்லா மக்களையும் நோய் நொடி இல்லாமல் வைக்கணும். ஒன்று நம்பி வர மக்கள் என்னைக்கு நிறைவா போன ஆத்தா.
பாப்பா விட்டு விட்டு காய்ச்சல் அடிக்குது பாப்பாவுக்கு.
கூட்டு வந்திருக்கணும்ல.
சரி,
தெரியும்.
சரி, செவ்வாய்க்கிழமை அப்போ கூப்பிட்டு
செவ்வாய்க்கிழமை கூட்டு வா.
ம்.
சரியா?
சரிம்மா. ம்.
இந்த திருநாரை கொண்டு போய் அவளுக்கு நெத்தியில பூசு.
ம். ம்.
சரியா?
சரிம்மா.
கேட்டுக்கொடும். அடுத்த வாரம் கூட்டு வந்து ஒரு தேங்காவும் ஒரு எலுமிச்சம்பழமும் அவ கையால கொடுத்து அவளை கூட்டு வா. நான் தலை சுத்தி விடுதேன். சரியா? எதுவும் பயப்படாத.
சரி.
போயிட்டு வா. நானாச்சு.
அடுத்த வாரம் வரேன். சரி. மூணு தனியாக இருக்குங்களா? சரிம்மா.
ஃபர்ஸ்ட் வாரம் வரப்ப அவன் தலையில நான் வைக்கும் போது அவ உடம்பு ஆடிச்சு. அந்த ஆட்டம் கிடையாது அவளுக்கு. ஒய்ய நசமா போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு பரவாயில்ல
முதுகு மேலே கால் வலி இன்னும் இருக்கதான் செய்யுது.
இருக்கு. மூணாவது வாரம் நீ வரணும்.
நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டேனே. நீ சொன்னதெல்லாம் நினச்சிட்டு வந்துட்டேனே. நீ சொன்னதை செஞ்சுட்டு வந்துட்டேன்.
சொன்னதை செலுத்திட்டு வந்துட்டேன்.
செஞ்சுட்டியா?
ம்.
நம்ம பாரு.
ம்.
சரியா?
ம்.
செல்வாக்கா இருக்குன்னே.
ம். ம்.
இப்ப நடமாட்டம் கிடையாது,
மேலே
ம்.
ஒதுங்கியாச்சு.
ம்.
சரியா? வந்த இடத்துக்கு வாபஸ் பொய்யாச்சு.
ம். ம்.
இங்க நான் இது கிடையாது இப்போ.
ம்.
சரியா? வீடை சுத்தி வந்துச்சு, பொய்யாச்சு.
ம். ம்.
என் புள்ள அடக்கி கொண்டு போயிட்டான்.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
பயப்பட வேண்டாம்.
ம்.
சரியா?
ம்.
இனிமேல் அது சிலும்பு தான் கொஞ்சம் உடம்பால போட்டு அமுக்குது.
ம்.
சரியா?
ம்.
அடுத்த வாரம் வாரப்ப என் அம்மா தாய் இருக்கக்கூடிய மாறி அந்த கைவேல கழிவு இல்லாம நோய் நொடி தீர்த்து செல்வாக்கா வப்பா நான் ஆச்சு.
ம். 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 ஆ. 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 ஆ.
சரியா?
ஆ, சரி. ம்.
4 மணிக்கு எந்திரிக்கல, எனக்கு எந்த இதுவும் இல்லாமல் எந்திரிக்கணும். மனசு ஒரே குழப்பம்,
உன் வாசல் வழியா உன் கால் வழியா தான் போறேன். எந்த இதுவும் வரக்கூடாது.
குழப்பத்தை தான் இருக்க, குழப்பத்தை தான் இருக்க. என்ன பண்ணணுட்டு குழப்பத்துல
ஆ. ஆ.
ஒரே குழப்பம்.
இருக்காத.
ஆ.
சரியா?
ஆ.
போனது போச்சு, முடிஞ்சது முடிஞ்சுச்சு.
ஆ.
நம்ம இருக்க மக்களை கட்டி காப்பா.
ஆ. ஆ. ஆ.
சரியா?
ஆ.
அவளை நம்பிதானே நீ வேற எல்லைக்கு.
ஆமா.
சரியா?
ஆ.
அவ நடத்தி உன்னை நல்லபடியா வைப்பா. சரியா?
ஆ.
இன்னும் மேலும் மேலும் அண்ணன் ஒரு வருஷத்துக்குள்ள நல்லபடியா சொந்த இடம் வாங்குவேன்.
ஆ. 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 ஆ.
சரியா?
ஆ.
மனசுல ஒரு குழப்பம் இல்லாம நிம்மதியா இருக்கணும் எனக்கு.
நீ இப்ப என்ன சொல்றேன்? குழப்பத்தோட தான் இருக்கங்கம்ல. அந்த குழப்பம் இருக்க கூடாது.
ஆ. ஆமா.
சரியா?
ஆமா.
அந்த ஆத்தா உனக்கு அந்த குழப்பத்தை நல்லபடியா ஆக்கி வச்சு நீ செய்த தொழில விருத்திய கொடுப்பா.
ஆ. ஆ. ஆ.
சரியா?
தரணும் எனக்கு.
நீ என்னமோ ஆயிருவ, எப்படியோ சீரழிஞ்சிரும் நிறைய பேர் நினைச்சாங்க.
ஆ.
சரியா? இன்னைக்கு ஒரு கட்டி ஒரு இடத்துல இருந்து கட்டி காக்க நாலு மக்களையும் இந்த செல்வாக்கு என்னைக்கும் கேட்டுக்கோ.
ம். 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 ம்.
உத்தரவு கொடுக்கால உனக்கு என்னைக்கும் அந்த செல்வாக்கு சீரோட அவ எடுத்து வப்பா.
ம். ம். ம்.
சரியா?
மேலுகால் வலி இல்லாம மன நிம்மதி.
நீ ஒவ்வொரு கால் எடுத்து வைக்க ஒவ்வொரு நடைக்கும் அவ பதில் சொல்வா.
ம்.
சரியா?
அவ சுற்றி எரிஞ்சிட்டு விட்டுட்டு வந்தாச்சு. வேலையை சுற்றி அவ சொல்லனுக்கு அங்கே சொடலைக்கு ரோட்டு சொடலைக்கு போட்டு வந்தாச்சு.
எடுத்துக்கோ. நீ செஞ்சுட்டு வந்துட்டியே, நான் இப்ப இல்லைங்களே, நீ எங்க வாரப்பே தான் நான் பார்த்துட்டேனே.
ஆ. ஆ. ஆ.
ம். இவனுக்கு ஒரு 3 மாசம் கிரகங்கள் சரியில்லை.
ம். ம்.
சரியா?
ம். ம்.
வாகனத்துல பார்த்து கூட்டு போயிட்டு பார்த்து கூட்டு வா.
ம்.
புரியுதா?
ம்.
மாத்தி தரணும்
நீ தான் மாற்றி தர.
அடுத்த வாரம் வரப்ப இங்க ரோட்டே வந்து அந்த பக்கம் ஒரு முட்டையும் எலுமிச்சம்பழமும் தனியா வா, அவ கூட சேர்ந்து வராத.
ம். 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 ம்.
என்ன, அவளை பின்னாடி விட்டுட்டு நீ முன்னாடி வந்துரு.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
ம், போயிட்டு வா. அதுக்கப்புறம் சரியா?
ம். ம்.
ம். உங்க அம்மா வரலையே தாயி?
வரல.
என்ன கேட்க? அம்மாவுக்கு தான் நான் கேட்கணும்னே தெரியுமே. அம்மா தான் இன்னும் சொல்லணும். சொன்ன டைம் ஆயிட்டு.
என்னது கையில?
தீ விட்டு பட்டதில்லை கையில்.
வந்தோம்.
தூரத்தில் தீ
உடச்சிட்டியே கையை வச்சு.
தொலைக்கிற அணைச்சேன் அது கையில்.
இப்போ யாரு கூட சேர்றதில்ல நீ.
ஒன்று ரெண்டு பேரும் கூட தான் சேருவேன். இப்போ எல்லா கோயில்களும் அவ்வளோ.
ஆ?
என் தம்பி மாதிரி நம்ம தெரு அவ்வளோவா சேரல. வெளியே
எல்லாம் கம்மி பண்ணிட்டியே.
எல்லாம் கம்மி பண்ணல. எல்லாம்
ஆ?
எல்லாம் கம்மி பண்ணிட்டியா?
இல்லை.
சொல்லு, எல்லாம் கம்மி பண்ணிட்டியா? உன்கிட்ட என்ன சொன்னேன் போன வாரம்?
செயற்கை குறைக்கணும்னு சொன்னீங்க.
வேற செயற்கை என்ன? செயற்கை
செயற்கை.
நல்ல தொழில், கெட்ட தொழில், பழகுத பழக்கம், புரியுதா?
ம்.
எப்படி தந்த வீட்டுல நீ மாவன் எப்படி இருக்கணும்? ஆ, தந்தை எப்படி தந்தை மகன் தந்தை மாதிரியே இருந்துடணுமா? மாறணும், மாறக்கூடாதா?
ஆமாம்.
வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை நினைச்சானே வாழுதே. அந்த லட்சியத்தை நம்ம கடைபிடிக்கணும், கடைபிடிக்க கூடாதா?
ஆமாம். கடைப்பிடிக்கணும்.
அப்பா ஒரு பக்கம் குடிக்கட்டும், மாவு ஒரு பக்கம் குடிச்சோம்னு குடிச்சா எல்லாம் கதை சரியாயிருமா?
சரியா.
ஆ, எல்லாம் கொரோனா எல்லாத்தையுமே குறைச்சிடணும் வாழ்க்கையில.
ம்.
வாழ வேண்டிய பிள்ளை நீ, புரியுதா? இன்னும் வாழ்க்கையில எவ்வளவோ பார்க்க வேண்டிய இருக்கு.
ம். ம்.
என்ன மாதிரி வேலை வேணும்னு நினைக்க?
ம். வண்டி தான் ஓட்டணும்.
வண்டி ஓட்டணும். சொல்லி வச்சிருக்க வேலை
இந்த சொல்லி வச்சுருந்தேன். இந்த மழை நேரத்தில் கொஞ்சம் ஓட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னாங்க.
என்ன சொன்னாங்க? வேற யார்ட்டும் கேட்கல.
வேறு யார்ட்டையும்
ஃபர்ஸ்ட் வேலை பார்த்த இடமா அது?
இல்லை. ஆமாம்.
வேலை பார்த்திய?
வேலை பார்த்தேன்.
வேலை பார்த்த. இப்போ டிரைவரா போகணும்னு இருக்க.
ம்.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, குறிக்கு பேர் போனவளே, இருக்கன்குடி மாறி சாத்தூர் காரி, உன்னை தேடி வந்திருக்கோம் பிள்ளை. அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்தாயே. மூணாவது வாரமா?
ஆமாம்.
மூணாவது வாரம்.
அன்னைக்கு அம்மா 11 நாளில் கொடுக்கேன்னா.
உன் வீட்டில் கண்ணியை கையெடுக்கியா?
அம்மா.
எடுத்துட்டு தான் இருக்கியா?
அம்மா.
வெள்ளிக்கிழமெலாம் கும்பிடுதியா?
வெள்ளி டெய்லி கும்பிட தான் செய்யுது.
கும்பிடுதே.
ம்.
சரி, பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுமா. உன்னை நம்பி வந்திருக்கு உன் பிள்ளை. என்ன தப்பா இருந்தாலும் மன்னிச்சு. சரிம்மா, கொடுத்துருப்பான் அவனுக்கு எப்பவுமே வேலைய. ஒரு சின்ன இதனால அவனுக்கு தட்டி போயிட்டு அங்க போயிருந்தாலுமே அவன் திரும்பி வந்திருப்பான்.
சரி.
சரியா? தலைக்கு வந்த தலைப்பாட போச்சுன்னு நினைச்சுக்கோ.
சரி.
சரியா?
ம்.
இப்ப சொன்னல ஒரு வார்த்தை, ஏம்மா எனக்கு 10 நாள்லயே வேமாவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னியம்மான்னு. அங்க போயிருந்தா கூட உன் பிள்ளை திரும்பி தான் வந்திருப்பான். அவன் ஒரு சின்ன பிரச்சனைனால.
சரி.
சரியா?
சரிம்மா.
பொறுத்து வாங்கி கொடுத்தாலும் அவனுக்கு பொருத்தமான வேலைய நான் ஆச்சு.
ஆ. ம். சரி.
சரியா?
நல்ல வழியில் வரணும் அவன். எனக்கு வந்து நான் அம்மாவுக்கு பிள்ளையா நான் இருக்கேன், அவனும் அம்மாவுக்கு பிள்ளை, எனக்கு பிள்ளையா அவன் எப்படி இருக்கணுமோ அம்மாவுக்கு தான் நான் வந்து மனசில் தான் நினச்சிட்டு இருக்கேன்.
நல்ல வழியில வருவான்,
எனக்கு அப்படி தான் வேணும் பிள்ளை.
போவான் வேலைக்கு. சரியா? நீ நினைச்ச மாதிரி வேலைக்கு போவான், தவப்பட மாதிரி இருக்க மாட்டான்.
சரி. ம்.
சரியா?
ம்.
மறுபடி திருந்தி நல்ல நிலைமைக்கு போவான்.
ம். சரி.
நீ நினைச்ச மாதிரியே உன் பிள்ளைய உன் கையில கொண்டு சேர்க்க வேண்டியது நான் ஆச்சு.
ம்.
சரியா? நீ பயப்பட வேண்டாம்.
சரிம்மா. சரி.
சரியா? நீ கஷ்டம்னு வந்து கையெடுத்து நின்னா என் அம்மா அதை பார்த்து வேடிக்கை பார்க்க மாட்டான்.
சரி. ம். ம்.
சரியா? நீ அவளை நம்பி வந்தன்னா அவன் நம்பிக்கையோட சொன்ன வாக்க காப்பாத்துறா பேர் போன ஆத்தையன் இருக்கங்குடி மாறி.
ம். ம்.
சரியா? நான் ஆச்சு அவனுக்கு நல்ல வேலைய கொண்டு வந்துகிட்டு இருக்கேன்.
சரி. ம். சரி.
சரியா?
சரி. சரி.
நல்லபடியா அவனுக்கு நான் நிப்பாட்டுவேன்.
சரி.
சரியா?
தண்ணி
அவனுக்கா அம்மா தாயே இருக்கங்குடி மாறி எங்க நான் போயிருது நைட்டு 1 மணி 2 மணி 12 மணினாலும் பயங்கதே கிடையாது.
என் சொல்ல கேட்க முடிக்கணுமா?
நேரங்கள் கிரகங்கள் சரியில்லைன்னா நம்ம எங்க என்ன இடத்துலனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நல்லபடியா இருக்கட்டும். ஆத்தா தாயா அவன் எங்கே போனாலும் நீ துணை போகணும் தாயா, அவனுக்கு செல்வாக்கா இருக்கணும். என் பிள்ளை உன்னை நம்பி வர மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் செல்வாக்கு சீரோட வாழணும்.
எனக்கு கொஞ்சம் தண்ணி.
தண்ணி இருக்குமா? தாயே என்னை பெற்றவளை பெரியாயி இருக்கங்குடி மாறி தாயே சத்துருக்காரி வா. நான் சொன்னதை நீ சரியவே இல்லையே.
என்னம்மா?
என்ன சொன்ன?
மகளை கூட்டு வர்றதுக்கா?
ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒன்றா வைக்கிய?
அப்படி இல்லையே, நான் அன்னைக்கு வரேன்னு மழை முந்தி.
மாவன் ஒரு நிமிஷம், மகன் நல்லா இருக்கணும், என் மவன் நல்லா இருக்கணும், எல்லாம் ஒரே வயிற்றுல பிறந்த மக்கள் தானே.
ஆ
உன் பிள்ளை எங்க கூட்டுவான்னு உனக்கு பல முறை சொன்னேன், சரியா? அவளை நீ கூட்டு வா, அதுக்கப்புறம் தெரியும் நான் அம்மா எதுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு உனக்கு புரிய வைக்க நான் தாரேன்.
சரி.
அடுத்த வாரம் அவளை நீ கூட்டு வா, சரியா?
ம் சரிம்மா. ஆ சரி
ஆ, போயிட்டு வா. நான் ஆச்சு.
சரி. ம் சரி. ஓ இங்கே வா, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க.
நீங்கள் அந்த வாரத்துக்கு போயிருங்கண்ணே, அந்த பக்கம். இது எத்தனாவது வாரம்?
மூணாவது.
அவ சொல்லட்டும்,
ஆ சரி. ஆமாம் சரிம்மா.
நீ முந்தாத. இது எத்தனாவது வாரம்? ஃபர்ஸ்ட் வாரம் வரப்ப வயிறு வலி இருந்துச்சா? ஆ, ரெண்டாவது வாரம் போயிட்டா?
உட்காரு.
சத்தமா பேசணும். ரெண்டாவது வாரம் போயிட்டா? இது மூணாவது வாரம் போயிருச்சா? வரக்கூடாது. நீ தான் தஞ்சம்னு அம்மா தேடி வந்திருக்க, சரியா? நம்ம மேலும் மேலும் நல்லா இருக்கும். உன்னை பிடிச்ச பீடை முத தேங்காயிலேயே பொய்யாச்சு முத வாரத்திலேயே, சரியா? டிஃப்ரெண்ட் தெரியுதா உனக்கு? நல்லா தெரியுதா? ம். இந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரப்ப வயிறு வலியில 3-4 மாசமா கஷ்டப்பட்டிருக்கா.
ஆமாம், 4 மாதம் இல்லை, வருஷ கணக்காயிட்டு. அம்மா சொல்லிட்டா வருஷ கணக்கு. ஆ
வருஷ கணக்குல இருந்துச்சு.
ஆ
இப்போ ஒரு 4-5 மாசமா ஆளு திருக்கின மாதிரி பிள்ளைய போட்டு திருக்கி இருக்கு. பொய்ய நசமாடா வெளியே சொல்ல மாட்டா. வலியோட வலிய பிள்ளை உள்ளுக்குள்ளேயே இது பண்ணியிருக்கா. அப்புறம் அவ அம்மாவா மனசுக்குள்ள நம்ம பிள்ளைய அம்மாட்ட கூட்டு போவோமே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்து இது மூணாவது வாரம் வாரம். முத வாரத்துல தேங்காய் தலையை சுத்தி எரிஞ்சேன். அன்னியோட பிள்ளைக்கு வயிறு வலி கிடையாது. இன்னமும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரமாட்டா. அவளை நம்பி வந்துட்டா. அந்த ஆத்தா என்னைக்கும் என் பிள்ளைய கைவிட மாட்டான்.
சரிம்மா சரிம்மா சரி.
சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி ஓம் சக்தி இருக்காங்க மாதிரி.
இப்போ இல்லை பிள்ளை மேலே.
சரி.
ஏன்னா ஃபஸ்ட்டு மொதல் வாரம் வரப்ப பெரம்பு வந்து அவளை அமுக்குச்சு உள்ளந்தலைய.
சரி
இப்போ வந்து வேறு எங்கன வச்சாலும் தூரம் தான் விலகுது. அப்படிங்கிறப்ப இது வந்து பெரம்புங்கிறது வந்து சந்தனமாரி அம்மா கையில் எடுத்து குறி சொல்றது. அதனால இதை எடுத்தோம்னா காத்தோ கருப்போ ஒரு செய்வன கோளாறு கூட நம்ம இடத்துக்கு வந்தாலுமே பெரம்பு நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துரும்.
சரி.
ஃபஸ்ட்டு வந்தன்னைக்கு உச்சி மண்டியில பெரம்பு நின்று அமுக்குச்சு.
ம்.
அப்போ பிள்ளைக்கு பிரச்சனை இருந்துச்சு. இப்போ மூணாவது வாரம், முத வாரத்திலேயே அது போயிருச்சு. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா?
சரி சரி. நல்ல படிப்பை கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு, நல்ல கதியை கொடுக்கணும். காணிக்க.
இப்படிடா இது உன் தலையை சுத்த தேங்காய். இது மூணாவது வாரம். சரியா? சுத்தினதும் திரும்பி பார்க்காம போயிடணும். போன வாரம் போன மாதிரி என்ன
இவன் கொஞ்சம் பதறுதானே என்ன?
பதறதானா?
ம். பைப்பில் தான் கொஞ்சம் இங்கே அப்படியே அவன்.
அங்கே ஒன்றும் வாங்கிட்டு வரல. தேங்காய் நீ எதுவும் தண்ணி எரிஞ்சு விடுதானே.
ஆ சரி. கிட்டத்தட்ட சரி.
நான் தான் சொன்னோம்ல அன்னைக்கே.
ம்.
என்ன சொன்னேன்?
நான் அன்னைக்கு உன் அம்மா ரெடி இல்லையே.
அவன்கிட்ட கேள, அவன் சொல்லுவான் என்ன சொன்னான். பிள்ளை விளையாட போய் எங்கேயோ விழுந்துட்டான்.
என்னம்மா சொன்ன? ஆமாம் அது. ஆ ஆ.
அதுலேருந்து கொஞ்சம் பயந்து பதறி இருக்கான். தொடச்சு கத்தா.
சரி சரி.
எதுனாலும் அம்மா இடத்துக்கு வந்தோம்னா கெட்ட காத்தா இருக்கட்டும், செய்வன கோலா இருக்கட்டும், கெட்ட ரீதியோட வந்தாலும் அம்மா எல்லைக்கு கால் வைக்க விட மாட்டான்.
ம்.
சரியா?
சரி.
எங்கனே இருட்டுக்குள்ள விளையாட போறப்ப சின்ன பிள்ளை பயந்து விழுந்திருக்கான்.
ஆ
அதுல இருந்து பதறி பதறி நைட்டு எழுந்திரிச்சிட்டு இருந்தான்.
ஆ.
முத வாரம் வந்தான், இது ரெண்டாவது வாரம் அவனுக்கு.
ஆமாம்.
மூணாவது வாரத்தோட சரியா?
சரிம்மா. ம்.
எதுவும் பயப்பட வேண்டாம்.
சரி.
இருட்டுக்குள்ள கொஞ்சம் விளையாடுறத கம்மி பண்ணுங்க.
ஆ அது
சந்து முக்கு முடுக்கெல்லாம் போகக்கூடாது. நேரங்கள் கிரகங்கள் சரியில்லைன்னு ஒன்றும் செய்ய முடியாது.
பைக்கு பைக்கு திருப்பி.
பைக்கை திருப்பி வையா, திரும்பி பார்க்காம போயிடணும்.